யாழ் மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட விசேட அறிவிப்பு. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வானிலை ஆய்வுத்துறை இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சிறப்பு அறிக்கையில் மேலும் குறிப்பிடும் போது, வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீரை அருந்த வேண்டும் என்றும் முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் எடுக்கவும், கடும் உழைப்பு சார்ந்த வேலைகளை குறைக்கவும், வெள்ளை அல்லது வெளிர்நிற ஆடைகளை அணியுங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வதிக வெப்பம் காரணமாக அவ்வப்பகுதிகளில் சில உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.